Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்டான சாஃப்டான டீ கேக் தான் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக செய்யலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அவனில் தான் செய்ய போகிறேன். இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குக்கரில் வந்து செஞ்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குக்கரில் செய்கிற வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். நான் லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த டீ கேக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் டைம் வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்கூல் குட்டீஸ்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் டீ கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையான பவுலில் மொத்தம் பார்த்திங்கன்னா நான் 4 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் வெளியே எடுத்து வச்சுருங்க. இப்போது இந்த மாதிரி வந்து பீட்ரு வச்சு நல்லா நான் வந்து பீட் பண்ணிக்கிறேன். விஸ்கு இல்லை அப்படின்னா நம்ம ஹேண்ட் விஸ்கு வச்சு நல்லா நீங்கள் ஒரு ஒரு முட்டையாக சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக வந்து பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைம் அதிகமாகும், அவ்வளோதான். அந்த முட்டையோட கலர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லைட் கலராக வந்து வரணும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நான் பீட் பண்ண பிறகு நான் மொத்தம் பார்த்திங்கன்னா 2 கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 கப்பு சர்க்கரையை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்தளவுக்கு நல்லா பொறுமையாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். மொத்தம் பார்த்திங்கன்னா நான் வந்து 2 கப்பு மைதா மாவு சேர்க்க போகிறேன். அதனால் 2 கப்பு சர்க்கரை. இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து பீட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்காக வாசனைக்காக 1 ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ், அரை ஸ்பூன் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ எசன்ஸ் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து 2 கப்பு பால் நான் வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் 100 கிராம் வந்து அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேக் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இப்போது அந்த பட்ரு வந்து லைட்டாக வந்து மெல்ட் ஆனால் போதும், கொதிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. லைட்டாக வந்து பால் நல்லா சூடானால் போதும். இந்தளவுக்கு நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போது 2 கப்பு நான் வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம மாவு பொருட்களை சலிச்சு தான் எடுக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர். நான் வந்து சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை. இப்போது லைட்டாக நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒன் சைடாகவே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு அப்படி தெரியும். ரொம்ப ரொம்ப நான் வந்து மெதுவாக தான் நான் வந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே கலந்தாச்சு. இப்போ நம்ம மெல்ட் பண்ண அந்த பட்டர் மில்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். நல்லா சூடாகவே வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நான் எல்லாமே சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் டின்னில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் வந்து போட்டு வச்சுருக்கேன். பட்டர் ஷீட்டு இல்லை அப்படின்னா லைட்டாக வந்து நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவு வந்து தூவிக்கோங்க. இப்போ நான் வந்து கேக் பேட்டர் எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி வந்து டேப் பண்ணி எடுத்துக்கிறேன். உள்ளே இருக்க நம்மளுக்கு அந்த ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆகும். அதுக்காக இல்லை இந்த மாதிரி டூத் பிக்கை வச்சு நல்லா நீங்கள் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அவனை வந்து நான் வந்து 180 டிகிரிக்கு நான் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக 45 நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு கேக் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறவும் நான் இதை வந்து ஒரு ட்ரேக்கு வந்து மாற்றிக்கிறேன். நல்லா வந்து சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கேக் கட் பண்ணும்போதே பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. அப்படியே நம்மளுக்கு பேக்கரியில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும். அதே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போது இந்த பீஸை நான் வந்து எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் கேக் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம கடையில் வாங்க தேவையே இல்லைங்க. குழந்தைங்க எப்போல்லாம் கேட்குறாங்களோ நம்ம கொடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா கேக் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்களேன், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நல்ல பஞ்சு போல டீ கேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.